கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். அதில் கூட இயேசு கிறிஸ்து ஒலிவமலையில் உட்கார்ந்து பேசிய வார்த்தைகளை மத்தேயு 25ஆம் அதிகாரத்தை தயவு செய்து திரும்ப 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 நாம் வாசித்து பார்ப்போமானால், பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய முதல் வருகையை உலகம் முழுவதுமாக கொண்டாடுறாங்க. அந்நிய மதத்தினர் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய முதல் வருகையை கொண்டாடுகிறார்கள். இன்று பல கிறிஸ்தவர்களும் அதை கொண்டாடுகிறாங்க. கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படின்ற டாபிக் இப்போ நான் பேசலை. ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய முதல் வருகையை பலர் கொண்டாடுகிறார்கள், அறிந்திருக்கிறார்கள், பேசுகிறார்கள், படித்திருக்கிறார்கள், கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகை என்பது கொண்டாட்டம் அல்ல. ஒரு வகையில் கொண்டாட்டம் என்றே வைத்துக் கொள்வோமே. கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். ஆண்டவரோடு கூட அவருக்காக வாழ்ந்தவர்கள், அவரை விசுவாசித்தவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருக்காக தியாகத்தோடு அவரை பிரதிபலித்தவர்கள், பூரணத்தை நோக்கி ஓடினவர்கள், அவருக்காகவே தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள், அவரை பின்பற்றியவர்கள், சிலுவையை சுமந்தவர்கள், சிலுவைக்காக வாழ்ந்தவர்கள், தங்களை வெறுத்தவர்கள், சுயத்தை வெறுத்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய வருகை கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை என்பது கொண்டாட்டம் அல்ல. அது ஒரு பயங்கரமான நாள் என்று பார்க்கிறோம். அது நியாயத்தீர்ப்பினுடைய நாள், நீதி சரி கட்டப்பட வேண்டிய ஒரு நாள். அந்த நாளில் பிரியமானவர்களே, சற்று நீங்கள் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயத்தம் என்ற வார்த்தையையும் இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகையும் பிரிக்க முடியாது. ரெண்டும் ஒன்றோடு கலந்த ஒன்று. எப்படி கிறிஸ்துமஸுக்கு அநேகர் ஆயத்தப்படுகிறார்களோ அது கொண்டாட்டத்திற்கான ஆயத்தம். அது முடிஞ்சு போச்சு. அது நீ கொண்டாடினாலும் கொண்டாடினாலும், ஆயத்தப்பட்டாலும் ஆயத்தப்படலனாலும், கேக்கு சுட்டாலும் சுடலனாலும், அன்பளிப்பு வாங்கினாலும் வாங்கலனாலும், கொடுத்தாலும் கொடுக்கலனாலும், நீ வீட்டை அலங்கரித்தாலும் அலங்கரிக்கலனாலும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் இரண்டாம் வருகை அப்படி நினைத்து விட முடியாது. ஆண்டவரே அதை சொல்கிறாரு, நான் சொல்ல. ஆண்டவரை அதனால தான் சொல்ற, மத்தேயு 25 திரும்ப திரும்ப வாசிங்க, பொறுமையாக வாசிங்க, வசன வசனமாக வாசிங்க. ஆண்டவர் கொலை செய்கிற அளவுக்கு என்ன குற்றத்தை செய்தார்? ஆலயத்தை இடித்து போடுங்கன்னு பேசுகிறாரு. அதற்கு கோபம் வந்து ஆலயத்தை இடித்து போடுன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கொலை செய்யணும்னு ஆண்டவர் மேலே அவ்வளோ வெறி அன்றைய மத தலைவர்களுக்கும் சரி, அதிகாரிகளுக்கும் சரி.
அப்போ எந்த ஆலயத்தை ஆண்டவர் கட்டுவதற்கு தன்னை அர்ப்பணித்தார்? புரிகிறதா சத்தியம்? எப்படிப்பட்ட ஆலயத்தை இன்று நாம் கட்டி கொண்டிருக்கிறோம்? புரிகிறதா சத்தியம்? சரி, இப்போ நான் மேட்ருக்கு போயிடுறேன். அப்போ இயேசு ஒலிவமலையில் உட்கார்ந்து பேசுகிறாரு. ஜலப்பிரளயம், அதாவது மழை வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை வைக்கிறார். இந்த உணராதிருந்தார்கள் என்ற வார்த்தையை தான் நம்ம கொஞ்சம் கூர்ந்து சிந்திக்க போகிறோம் இன்றைக்கு. அப்போ நோவா அன்னைக்கு மக்கள்கிட்ட பேசாமையா இருந்திருப்பார், இல்லை எச்சரிப்பு கொடுக்காமையா இருந்திருப்பார், இல்லை கர்த்தர் செய்ய போகிற காரியத்தை சொல்லாமையா இருந்திருப்பார்? எல்லாம் சொன்னார். ஏன்னா புதிய ஏற்பாடு அதை தெளிவாக பேசுகிறது. நோவா நீதியை பிரசங்கித்தான் அப்படின்னு. நோவா இயேசு கர்த்தரை விசுவாசித்தான், நீதியை பிரசங்கித்தான். அப்போ நோவா நீதியை பிரசங்கித்தார். இந்த நீதியைத்தான் அவர்கள் உணராது போனார்கள். இந்த நீதியை அறியாமல் போனார்கள். கர்த்தர் தான் நீதியாக இருக்கிறார். கர்த்தரை அறியவில்லை, கர்த்தருக்காக வாழ்வதை அறியவில்லை, கர்த்தருக்கு பிரியமானதை அறியவில்லை, உணரவில்லை. அப்ப யோசித்து பாருங்களேன், நோவா மட்டுமே அவர்களுடைய குடும்பம் மட்டுமே கப்பலை கட்டியிருக்காது. கண்டிப்பாக மக்கள் உதவி செய்திருப்பார்கள். ஆனால் அப்படி உதவி செய்த மக்கள் கட்டின மக்களுக்கு உணர்வில்லை. மழை வரும் மட்டும், தண்ணீர் வரும் மட்டும், அவ்வளோ உயரம் தண்ணீர் ஏறு மட்டும், கப்பல் மிதக்கும் மட்டும் உணர்வில்லை, உணர்வில்லை, உணர்வில்லை. இதை சொல்லிட்டு தான் சொல்கிறாரு. இன்றைக்கு கூட யோசித்து பாருங்களேன், சபையை பல கட்டிடங்களை பலர் கட்டுறாங்க மக்கள் வந்து. ஆனால் அவர்கள் ஆண்டவர் குறித்த உணர்வு இருந்துச்சா? இல்லை. அப்படி சபையை கட்டுறம, அந்த சபையில் கூடுறோம, வாடகையில் கூடினாலும் சரி, சொந்த இடத்துல கூடினாலும் சரி, நமக்கு எப்படி உணர்வு இருக்குது? கட்டினவனுக்கு உணர்வு இல்லைப்பா. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ஜலப்பிரளயம் வந்துச்சு, ஒருவேளை பேழையை அன்றைக்கு அவர்கள் கட்டினா கூட நீதியை பிரசங்கித்த நோவாவுடைய பிரசங்கத்தை அவங்க கேட்கல. இன்றும் ஒருவேளை போதகருடைய பிரசங்கத்தையோ கேட்காம ஒருவேளை வெளியில் இருக்கிற மக்கள் வந்து உணர்வு இல்லைனாலும் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்வு இருக்கிறது? சபைக்குள் இருக்கிற உனக்கும் எனக்கும் எப்படிப்பட்ட உணர்வு இருக்கிறது? ஆனால் சில போதனை சொல்லுகிறா, உணர வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு உணர்வே தேவையில்லை. ஒரு தடவை நம்ம உணர்வு அடைந்து நாம் வந்துட்டா, உள்ளே வந்துட்டா, சபை உள்ளே வந்துட்டா அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு எந்த உணர்வும் தேவையில்லை. எனக்கு ஒரு கேள்வி, அப்பமும் ரசமும் பந்தி பங்கிடும்போது தன்னைத்தானே ஒருவன் சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் பங்கு பெறணும்னு சொல்லிட்டு 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தை எதற்காக வாசிக்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை.
ரொம்ப அறிவாளிகள் போல பேசுகிறார்கள் பலர். அப்ப தன்னைத்தானே சோதித்து அறிவது என்பது என்ன? அப்போ ஒரு மனிதனுக்கு சோதித்து அறிகின்ற தேவனுக்கு விரோதமாக செய்த காரியங்கள், தேவனுக்கு விரோதமாக செய்த பாவங்கள், மனிதனுக்கு விரோதமாக செய்த பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், துரோகங்கள், இவை எல்லாமே ஆண்டவருடைய பந்தியில் வருவதற்கு முன்பாக நம்மை நாமே சோதித்து பார்க்கின்றோம் அல்லவா? அதுதான் உணர்வடைகின்ற காரியம், உணருகின்ற ஒரு காரியம். அடுத்த பூரண படிநிலைக்கு இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று தன்னை திருத்தி கொள்ளுகின்ற ஒரு காரியம். அதாவது பிரெஞ்சு பைபிளில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது மனம் திரும்புங்கள் பரலோகராஜ்யம் சமீபமாகுதுன்னு யோவான் பேசுகிற காரியமும் இயேசு கிறிஸ்து பேசுகிற காரியமும் நீங்கள் பிரெஞ்சு பைபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கிலீஷ் பைபிளில் இருக்கிற டிரான்ஸ்லேஷனுக்கும் தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கும் நீங்கள் பார்க்கும்போது பிரெஞ்சு டிரான்ஸ்லேஷனில் ஷான்ஜே த ஆட்டிடியூடுன்னு போட்டுக்குது. அதாவது மனம் திரும்புங்கள் என்ற காரியம் ஷான்ஜே த ஆட்டிடியூடு. அப்போ உன்னுடைய மனநிலை, உன்னுடைய செயல் நிலை, உன்னுடைய சிந்தனை நிலை, உன்னுடைய மனப்பான்மை டோட்டலாக உன்னுடைய சரீரத்திலிருந்து, எண்ணத்திலிருந்து, உன்னுடைய ஆவிலிருந்து அது மாற்றப்பட வேண்டும் என்று ஷான்ஜே த ஆட்டிடியூடுன்ற அழகான ஒரு வார்த்தை பிரெஞ்சில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. பைபிள்லேருந்து பிரெஞ்சு மொழிபெயர்த்த அந்த வார்த்தை ஷான்ஜே த ஆட்டிடியூடு, இதான் மனம் திரும்புதல் அப்படி என்று சொல்லப்படுகிறது. சரி, இதை குறித்து நான் இன்னொரு நாளைக்கு கிரேக்கத்துலேயும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ஃப்ரெஞ்சுலையும் கொடுத்தா அதை ஒரு செய்தியாகவே நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நான் மேட்ருக்கு வரேன். அப்போ உணராத அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்தில் நடக்கும். அப்போ சொல்கிறாரு, அன்னைக்கு உணராத இருந்தாங்க, இன்னைக்கு நாம் உணர்றோமா? அதுதான் முதல் கேள்வி. அப்போ உணரணும்னு சொன்னால் எதை உணரணும்? அடுத்த கேள்வி வருது இல்லை நமக்கு. ஆண்டவரே, நான் எதை உணரணும்? நோவாண்டுடைய பிரசங்கத்தை கேட்டு அவங்க உணரலப்பா. ஓகே, இன்று நாம் பல நாள் பல பிரசங்கத்தை கேட்டுட்டோன்னு வச்சுக்குவோமே. பைபிள் படிக்கும் போது அது பிரசங்கம் தானேங்க நமக்கு. அப்போ அந்த பைபிள் படிக்கின்ற அந்த பிரசங்கமாக அதை நம்ம வந்து பைபிளை படிக்கும்போது நாம் இன்னும் உணர்வு அடைகிறோம். ஒருவேளை நாம் உணர்வே அடையலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? ஆனால் சபை உள்ளேயே இருக்கலாம். நம்ம சபை கட்டுறதுக்கு காசு கொடுக்கலாம், சபை வாங்குறதுக்கு காசு கொடுக்கலாம், சபையில் லைட்டு போட காசு கொடுக்கலாம், சேர் வாங்க காசு கொடுக்கலாம், பூ வாங்க காசு கொடுக்கலாம், ஊழியருக்கு காசு கொடுக்கலாம், ஏழை எளிய மக்களுக்கு காசு கொடுக்கலாம், தான தர்மம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் உணர்வே இல்லைன்னா, பாவ உணர்வே இல்லைன்னா, என்னுடைய ஆட்டிடியூடு ஷாஞ்சே ஆகவில்லை, அதாவது மாறவே இல்லை என்றால், என்னுடைய சிந்தனையில் மாறவே இல்லை என்றால், நான் அன்று செய்த காரியத்தையும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக செய்த காரியத்தையும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் அதே காரியத்திலேயே செய்து ஷான்ஷ் பாத ஆட்டிடியூடு மாறவே இல்லை என்றால், என்னுடைய மனநிலை சிந்தனை நிலை மாறவே இல்லை என்றால், அவங்கள பார்த்தா ஆண்டவர் சொல்கிறாரு, உணராதிருந்தார்கள், உணராதிருந்தார்கள். அடுத்தது சொல்ல, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். அப்போ இந்த உலகத்தில் வஞ்சகம் உண்டு அப்படின்னு சொல்கிறார். அன்றைக்கே வஞ்சகம்னா இன்றைக்கு எவ்வளோ வஞ்சகம் தெரியுமாகுது கிறிஸ்தவ ஆன்மீக உலகத்தில். அநேகர் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். இன்றைக்கு 99% பல கள்ள தீர்க்கதரிசிகள் தான் நடமாடுங்கிறாங்க. அவங்க பின்னால் போகிறவங்களும் நம்பி ஏமாந்து வஞ்சிக்கப்பட்டவங்களும் இன்றைக்கு 90% சொல்லலாம். சில இடங்களில் பிரியமானவர்களை பார்க்கும்போது பரிதாபமாக, ஐயோ இந்த மக்கள் எப்படி இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள், இப்படிப்பட்ட புரட்டு சத்தியத்தை கேட்டுக்கொண்டுன்னு கூட எனக்கு தோன்றுகிறது. சில டைமில் யோசித்து பார்ப்பான், ஐயோ இவர் மேடையிலேருந்து பிரதர் தயவுசெய்து இறங்குங்க, உங்கள் பிரசங்கத்தை நிப்பாட்டிட்டு இறங்குங்க, ஏன்னா ஆண்டவருடைய தண்டனையிலிருந்து ஆண்டவருடைய கோபத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம், வேணாம் இப்படி பேசாதீங்க இறங்குங்கன்னு சொல்லிட்டு அவரை காப்பாற்றலாம்னு நினைக்கிறேன் நம்ம. அதுதான் தோன்றுகிறது எனக்கு. ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களை அற்புதங்களும் செய்வார்கள். இன்றைக்கு அது அப்படியே நடக்கிறது. 99% விசுவாசிகளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், வஞ்சகத்திலே வீழ்த்தி விட்டார்கள். அவர்களும் வஞ்சகத்திலே உழன்று கொண்டிருக்கிறார்கள். எஜமான் வரும்போது அவருக்கு ஏற்ற வண்ணமாக செய்கிறவனாக காணப்படுகின்ற, அதாவது இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவருக்கு விருப்பமானவர்களை செய்கிறவனையும் பேசுகிறாரு, அப்படி செய்யாதவனுக்கு என்ன நடக்கும் என்பதையும் பேசுகிறார். ஆனால் சிலர் இதை மாற்றி இதை மறைத்து கிருபை உபதேசத்தார், சில கொள்கை உபதேசத்தார் இதை புரட்டுறாங்க. நம்பாதீங்கன்ற நான். பைபிளை படிங்க. இதெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு சிம்பிளான தமிழில் தானே இருக்குது. எஜமான் வரும்பொழுது சில சொல்லுவாங்க, பிரதர் அது ஓமை பிரதர், அதெல்லாம் ஓமையாக தான் பார்க்கணும் பிரதர் அப்படின்னு. அதாவது விதைக்கிற ஓமையில் அதை ஆண்டவரே விளக்கி இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை இன்னொரு நாளைக்கு நான் கொண்டு வரேன் அந்த விளக்கத்தை. இப்படி பல ஓமையை ஒருவேளை சீடர்கள் அன்றே கேட்ட ஆண்டவரை ஒவ்வொரு ஓமையும் எங்களுக்கு விளக்குங்கன்னு சொன்னால், அப்போ அந்த விதைக்கிற ஓமையில் இயேசு சொன்ன ஓமைக்கும் அவர் கொடுக்கிற விளக்கத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ விளக்கங்குது அதில். அப்போ ஒவ்வொரு ஓமையினுடைய சாராம்சத்தை நம்ம கூர்ந்து கவனிப்போம்னா சிலர் சொல்லுவாங்க, பிரதர் ஓமையை வந்து சிம்பிளாக ஒரு வார்த்தையில் அப்போ அந்த விதைக்கிற ஓமையை ஆண்டவர் சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிருக்கணும்ல, ஏன் அவ்வளோ விளக்கம் கொடுத்தாரு? அதுதான் நான் சொல்லுவேன், ஓமைகள்லேயே பல சத்தியம் அடங்குது, அற்புதத்தில் பல சத்தியம் அடங்குது, ஆண்டவருடைய ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் பல சத்தியம் அடங்குது. பொறுமையாக பார்க்கணும், நம்ம பொறுமையாக நிதானமாக பார்க்கணும். ரொம்ப டேஸ்ட்டுங்க, டேஸ்ட்டு ஆண்டவருடைய சத்தியம். மத்தேயு, லூக்கா, மார்க்கு, யோவான் திரும்ப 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 அசைபோடுங்க, வாசிங்க. அப்புறம் வருவோம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லாம் நம்ம. எனவே பரிசுத்த ஆவியானவர் உணர்வு அடையும்படியாக, பாவ உணர்வு அடையும்படியாக, உணர்ந்து ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படும்படியாக கிருபை செய்வாராக. ஜெபம் செய்யுங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்களுக்கு பாவ உணர்வை தந்து ஆண்டவரே இப்பொழுதே எங்களுடைய ஆட்டிடியூடு சேஞ்ச் ஆகும்படியாக, மாறும்படியாக, எங்களுடைய ஆட்டிடியூடு உம்மை பிரதிபலிக்கும்படியாக, உம்முடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, உம்முடைய ராஜ்யம் எங்களுக்குள் இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த வாழ்நாளில் அதை வெளிப்படுத்தும்படியாக எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.